ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாருண்டு நீருண்டு மேகங்கள் நின்றாடும் கயிலையில் நீ வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனம் உண்டு அன்புள்ள தந்தைக்கு தாளாத பாசம் உண்டு. உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவைக்கும் தமிழுக்கும் உரிமை உண்டு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவன் ஞானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகன் ஞானி. ஏறுமயில் ஏறு ஈசனிடம் நாடு இன்முகம் காட்டவா ஏற்றிச் செல்வேன் கூட்டிச் செல்வாய் என்னுடன் ஓடிவா.